நேற்றைக்கு திமுக தலைவர் அனைத்து கட்சி கூட்டம் என்ற பெயரில் ஒரு மிகப்பெரிய ஒரு நாடகத்தை நடத்தியிருக்கிறார். திராவிட முன்னேற்றக் கழகம் எப்பொழுதெல்லாம் அவர்கள் மேலே ஒரு மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள் வருகிறதோ அந்த நேரத்திலெல்லாம் அதை திசை திருப்புவதற்காக பல்வேறு விஷயங்களை கையில் எடுப்பது அவர்களுடைய வாடிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒன்று தான் நேற்றைக்கு எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்த அந்த முகாமை அவர்கள் எதிர்த்திருக்கிறார்கள். அதிலே கூட நேற்றைக்கு திரு வை மரியாதைக்குரிய திரு வைகோ அவர்கள் கிட்டத்தட்ட 75 லட்சம் அஹ், வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் இருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தினுடைய அவசியமே இரட்டை வாக்காளர்கள் அல்லது இறந்து போன வாக்காளர்கள் அல்லது அஹ், போலியான வாக்காளர்களை களைவது தான். அதனால தான் பீகாரில் அந்த சிறப்பு வாக்காளர் அஹ், திருத்தம் வந்து ரொம்ப அவசியமாக இருந்தது. கிட்டத்தட்ட ஆறு லட்சம் வாக்காளர்கள் அது மாதிரி இரட்டை வாக்காளர்களாக அல்லது போலி வாக்காளர்களாக அல்லது அஹ், இர- அஹ், இறந்து போன வாக்காளர்கள், அந்த வாக்காளர்கள் எல்லாம் நீக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது நான் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கூட ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலும் கூட இங்கும் சொல்லி கொண்டிருப்பது தான். நாம் முறையான வாக்காளர்கள் பட்டியல் இருக்கணும், யாருக்கு வாய்ப்பு இருக்கிறது, வாக்கு அளிக்க உரிமை இருக்கிறதோ அவர்கள் பெயர் இருக்க வேண்டும் என்பது, அதில் ஒரு வாக்காளர்கள் கூட தவறக்கூடாது என்பதில் தேர்தல் ஆணையமாகட்டும் மற்ற அனைவரும் அனைத்து கட்சிகளினுடைய எண்ணமும் கவனமுமாக இருக்கிறது. அப்படிதான் இப்போ தமிழகத்தில் இன்றைக்கு முதல் இந்த அஹ், வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை அஹ், கொண்டு வர இருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்க ஒன்று. ஒவ்வொருவரும் கூட அதில் நாம் அனைவரும் இணைந்து நாம் நம்மளுடைய வாக்குகள் இருக்கிறதா, நம்மளுடைய குடும்பத்தினர் வாக்குகள் இருக்கிறதா, அல்லது அனைவரும் அஹ், போலி வாக்காளர்கள் யார் இருக்கிறார்கள் என்பதையும் கூட நாம் அவர்களுக்கு அஹ், தேர்தல் ஆணையத்திற்கு உதவி செய்ய அஹ், வேண்டும். நம்மளும் நம்மளுடைய வாக்குகளை அஹ், நம்ம அனை சார்ந்த அனைவருடைய வாக்குகளை அதில் அவர்கள் அஹ், கேட்கின்ற படிவத்தை கொடுப்பது சிறப்பாக இருக்கும். ஏன்னா திமுக எப்படி போலி வேஷம் போடும், ஒரு காலத்தில் அவங்க தான் இந்த போலி, குறிப்பாக ஆர்கே நகர் இடைத்தேர்தல் தேர்தல் நேரத்தில் இங்கே வந்து வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் இருக்க வேண்டும், அதை இருக்கிறார்கள், அதை நீக்க வேண்டும் என்று அஹ், கோரிக்கை வைத்தார்கள். இப்பொழுது திமுக எப்பப்போ இப்போ குறிப்பாக திமுகவினுடைய தலைவர் அவர்கள் திரு ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதி கொளத்தூர் தொகுதியிலே கூட போலி வாக்காளர்கள் இருப்பதாக நிறைய பேர் அஹ், பெரிய அளவில் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. ஸோ இது எல்லாம் ஒரு நியாயமான அஹ், திருத்தத்தின் மூலியமாக ஒரு இந்த வாக்காளர்களினுடைய இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலியமாக அஹ், அந்த உண்மையான வாக்காளர்களை கொண்டு வருவது தான் நான் நோக்கமாக இருக்கிறது. இந்த போக்க போலி வாக்காளர்களை நீக்க வேண்டும் என்று பலமுறை திமுகவே தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போது திமுக திடீரென்று அவர்கள் இதை எதிர்த்து கொண்டிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழே ஒரு மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டானது வெளில வந்திருக்கிறது. அமலாக்கத்துறை டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்கார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு இளைஞர்களுடைய வாழ்க்கையில் விளையாடி இருக்கிறார்கள். ஸோ அந்த பெரிய ஒரு ஊழல் இன்றைக்கு தமிழகத்தில் மக்கள் மத்தியில் மக்களினுடைய கோபம், இளைஞர்களுடைய கோபம் திமுக மேலே திரும்பி இருக்கிறது. ஸோ திமுக வந்து இதையெல்லாம் திசை திருப்புவதற்காக இப்படி இந்த எஸ்ஐஆரை வந்து எதிர்க்கிறன்ற இந்த போலி நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தமிழக அரசில் குறிப்பாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் நடந்திருக்கின்ற அந்த முறைகேடுகளை உடனடியாக தமிழக அரசாங்கம் அது ஒரு விசாரணைக்கு அவர்கள் உத்தரவிட வேண்டும் என்று அமலாக்கத்துறை எழுதியிருக்கு. ஆனால் அவர்கள் தமிழக அஹ், அஹ், காவல்துறை இதை விசாரிப்பதை விட இந்த வழக்கை சிபிஐ விசாரிப்பது சிறப்பாக இருக்கும். அதனால் அவர்கள் இந்த வழக்கை சிபிஐ இடத்துல ஒப்படைக்க வேண்டும் என்பதையும் சொல்லிக்கொண்டு அதே நேரத்தில் இன்னொரு ஊழலும் கூட வெளி வந்திருக்கிறது. எல்லாருக்கும் தெரியும், அஹ், அஹ், நெல் கொள்முதல் என்பது அஹ், முன்கூட்டியே திட்டமிட்டு செய்யப்பட வேண்டும். பருவமழை வருகின்றது என்பது அனைவருக்கும் தெரியும். அந்த பருவமழை காலத்திற்கு முன்னாடி அதுக்கான வசதிகள், வாகனங்கள் அல்லது குடோன்கள், குடோன்களுடைய இருப்பு இதையெல்லாம் சரியாக செய்து வைத்து இருக்க வேண்டியது அஹ், அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. ஆனால் அவர்கள் அதெல்லாம் விட்டு விட்டு நெற்களை முளைக்க அஹ், அஹ், அளவுக்கு விட்டு விட்டு விவ- விவசாயிகளிடத்திலிருந்து கொள்முதல் செய்யாமல் அந்த வாகனங்களை எல்லாம் கூட அஹ், கிட்டத்தட்ட இதில் நூற்றி அறுபது கோடி அளவுக்கு ஊழல் அஹ், நடந்திருப்பதாக விவசாயிகள் சொல்ல சொல்கிறார்கள். அதுலேயும் தீவிரமாக விசாரணை அஹ், ஆனது செய்யப்பட வேண்டும். தமிழகத்தில் இவர்கள் அஹ், திமுக ஆட்சியின் கீழே நம்மளுடைய பொதுமக்கள், தமிழக மக்கள் ரொம்ப ஒரு வேதனையான கடந்த நாலரை ஆண்டுகளில் மிகப்பெரிய வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மின் மின்சார கட்டண உயர்வு, அதே மாதிரி சொத்து வரி உயர்வு, அது அஹ், சொத்து வாங்கும் பொழுது அதற்கான கட்டண வரி உயர்வு, இப்படி ஒவ்வொரு அஹ், உயர்வும் கூட மக்கள் தலையில் ஏற்றி வைத்திருக்கிறார்கள். இந்த திமுக அரசாங்கத்தை வெளியே அனுப்புவதற்கு மக்கள் தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக்கிறேன்.
சார் எதிர்க்கட்சிகள் முக்கியமா இந்த டைம் பீரியடை கேள்விக்குறியாக்குனாங்க. எலெக்ஷன் ஒரு மூணு நாலு மாசத்துல வச்சுட்டு ஏன் இவ்வளோ அவசரமா பண்ணணும்? கமல்ஹாசன் கூட எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பண்ணலாமேன்னு தான் சொல்றாரு.
எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பண்ணால் அதனுடைய பிரயோஜனமே இல்லையே. இது வந்து தேர்தலுக்காக பண்ண வேண்டியது. நமக்கு இன்னும் தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் இருக்கிறது. தேர்தலுக்கு முன்னாடி பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா தேர்தலில் யார் சரியான வாக்காளர்கள், யார் சரியான வாக்காளர்கள், வாக்காளர்களுடைய உண்மையான வாக்காளர்கள் விட்டு போயக்கூடாது, அதுவும் நம்மளுடைய கவனமாக இருக்கிறது. அதே போல் போலி வாக்காளர்கள், இரட்டை வாக்காளர்கள், இறந்து போன வாக்காளர்கள், அதையெல்லாம் நாம் நீக்க வேண்டிய கடமையும் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிறது. ஒரு முறையான தேர்தல் நடத்தணும்னா அந்த தேர்தல் அஹ், பட்டியல், யார் வாக்காளர்கள்ன்ற பட்டியல் சரியாக இருக்க வேண்டும். அப்பதான் ஒரு நம்மளுடைய ஜனநாயக நாட்டில் சரியான மக்கள் சரியான வாக்களிக்க முடியும்.
இப்ப நீதிமன்றத்துல
இல்ல இந்த எஸ்ஐஆர் தொடர்பான வழக்கு வந்து பீகார்ல வந்து நிலுவையில இருக்கும்போது தமிழ்நாட்டுல ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு.
நீங்கள் பாருங்கள், சுப்ரீம் கோர்ட்டு உங்களுக்கு தெரியும், மாண் சுப்ரீம் கோர்ட்டினுடைய கைடன்ஸ், சுப்ரீம் கோர்ட்டினுடைய அஹ், க- அவர்கள்லாம் சொன்ன பிறகு தான் பீகாரில் பண்ணியிருக்கிறார்கள். அது அதை தொடர்ந்து இப்போ தமிழ்நாடு மற்ற பகுதிகளிலும் கூட அஹ், பண்ணுவதற்காக சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது தேவையான ஒன்று, காலத்தின் கட்டாயம். அதை அனைவரும் நாம் ஒத்துழைக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
சார் இதுல இந்த பிஎல்ஏ பூத் லெவல் ஏஜென்சியுடைய மேற்பார்வையிலையும் எல்லாருமா சேர்ந்து அதை பண்ண போறாங்க. அதை செய்ய போறது வந்து இங்க இருக்கக்கூடிய மாநிலத்திற்குரிய தேர்தல் அதிகாரிகள் தான். அப்படி இருக்கும் பொழுது இதுக்கான கு- ஊழல் நடக்குன்றதுக்கான குற்றச்சாட்டு எங்கிருந்து வருது? ஒருவேளை இந்த டியூரேஷன் கம்மியா இருக்கிறது குற்றச்சாட்டு காரணமா இருக்குமா? அந்த ஒரு மாசன்றதை இன்னும் நீட்டிச்சா கொஞ்சம் விசாலமா பண்ண முடியுமா? அப்படி வாய்ப்பு இருக்கா?
அதாவது இப்போதைக்கு அவங்க ஒரு மாதம் கொடுத்திருக்கிறார்கள், அல்லது இந்த ஒரு மாதத்தில் இன்னைக்கு முழுமையாக இதில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு மாதத்தில் நிச்சயமாக செய்ய முடியும், செய்ய முடியாதது ஒன்றும் இல்லை. அல்லது தேவைப்பட்டால் அந்த நேரத்தில் தேர்தல் கமிஷன் முடிவு பண்ணாங்கன்னா அவர்கள் அஹ், இன்னும் வேலை ந- நடக்கலைன்னு நினச்சாங்கன்னா கொடுக்கறதுக்கான அதிக நாள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் கூட இருக்கிறது. ஆனால் இது ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ், அதனால தான் சொல்கிறாங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் பண்ண வேண்டும். அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் பண்ணுறாங்க. நீங்கள் சொன்னீங்க, இதில் இங்கே இருக்கிற பிஎல்ஏ, ஒவ்வொரு கட்சியினுடைய பிஎல்ஏ அங்கே இருப்பார். அதே போல் ஒவ்வொரு கட்சியினுடைய அரசியல் அஹ், சார்ந்தவங்க அங்கே இருப்பாங்க. அதே போல் தமிழக, இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டு அரசியல் அஹ், அஹ், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் தான் அதில் இருக்க போகிறாங்க.
தமிழக தேர்தல்
அப்போது திமுக வந்து தமிழ்நாட்டு அரசு ஊழியர்கள் மேலே நம்பிக்கை வைக்காமல் இருக்கிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதனால் இந்த ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் என்பது காலத்தின் கட்டாயம், தேவையான ஒன்று. அனைவரும் இணைந்து செய்யப்பட செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
குறிப்பா இந்த காலகட்டம் வந்து வடகிழக்கு ப-
அதிக சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் அதுல அதிக சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் கூட அதுல ஆஹ், நீக்கப்பட்டிருந்ததா சொல்றாங்க.
எங்கேயுமே அந்த மாதிரி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க, அதுக்குள்ளே எப்படி நீக்கப்படுவாங்க?
இல்ல இந்த ஆர்கே நகர்ல நடந்தது
இல்ல மறைமுகமா.
இல்லை இல்லை சொல்லுங்க.
மறைமுகமா சொல்றாங்க.
அதாவது யார் ஓட்டையும் யாரும் இருக்கிறவர்கள் ஓட்டை நீக்க முடியாது. பிஎல்ஏ இப்போ ஒரு பகுதி இதில் வந்து சிறுபான்மையர் பெரும்பான்மையர் பேச்சுக்கே இடமில்லை. அனைவரும் வாக்காளர்கள். அனைவரும் வாக்காளர்களுக்கு ஒவ்வொரு கட்சியை சார்ந்த அந்த பிஎல்ஏ அங்கே இருப்பார், அரசு ஊழியர் இருப்பார், சம்பந்தப்பட்ட நபர் இருப்பார். இப்போ உங்கள் ஓட்டு இருக்குதுன்னா நீங்கள் உங்கள் ஃபார்ம் எடுத்து கொண்டு போய் கொடுக்கும்போது உங்கள் ஓட்டை எப்படி டினை பண்ண முடியும்? அதனால் இதில் தயவு செய்து நீ அரசியல் படுத்த வேண்டாம். சி- சிறுபான்மையர் பெரும்பான்மையர் என்று இதில் வந்து அனைவருடைய வாக்குகளையும் உறுதிப்படுத்துவதற்கு அல்லது போலி வாக்காளர்களை களைவதற்கான ஒரு நடவடிக்கை அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று
சார் இப்போ ஜெனரல் பாடி ஒரு எலெக்ஷன் கமிஷன் ஜெனரல் பாடி இருக்கும்பொழுது அது ஒரு ப்ரொஃபைல்ல தான் அந்த விஷயத்தை கொண்டு வர்றாங்க.
அப்ப நீதிமன்றத்தை அணுகும் பொழுது ஏற்கனவே இதுக்கான விஷயங்கள் தெரியும் இல்லையா? நீதிமன்றம் எப்படி சார் இதுக்கான விஷயத்தை வந்து செய்யக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க? என்ன முகாந்திரம் இருக்கு இந்த இடத்துல?
ஏன்னா நான் தான் சொன்னேன், திமுக மக்களை ஏமாற்றுவதற்காகவும் திசை திருப்புவதற்காகவும் செயலை ஒவ்வொரு முறையும் கையாள்வார்கள். அதனால தான் நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், இன்றைக்கு அஹ், நகராட்சி அஹ், அந்த துறையின் கீழே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு அஹ், இளைஞர்களுடைய வாழ்க்கையில் விளையாடி ஒரு மிகப்பெரிய ஊழல் வெளில வந்திருக்கிறது. ஸோ அந்த ஊழலை திசை திருப்புவதற்காக திமுக ஒரு போலியான நாடகத்தை தான் ந- நடத்தி கொண்டிருக்கு. நேற்றைக்கு அப்படி பேசின போது ம- திரு வைகோ அவர்களுடைய பேச்சினுடைய சாராம்சம் அது எழுபத்தஞ்சு போலி வாக்காளர்கள் இருக்கணும்னா அப்போ எழுபத்தஞ்சு லட்சம் போலி வாக்காளர்களை வைத்து நாம் ஆ, தேர்தலை நடத்த முடியுமா நீங்கள் சொல் அவ- அவர்களுடைய பாணியிலே சொல்கிறோம் அப்போது இதனுடைய அவசியம் இருக்கிறது. நான் இன்றைக்கு செய்தித்தாள்கள் நான் நாங்கள் யாரும் இது இந்த கூட்டத்துக்கு போகல செய்தித்தாள்களில் வந்ததை வச்சு தான் நான் சொல்கிறோம் அப்போ அவர் பேசியிருக்காருன்னா எழுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்பது அவருடைய கூற்றாக இருக்கிறது. அவர்களுடைய தேசிய அஹ், அவர்களுடைய அஹ், கூட்டணியில் இருக்கிற அஹ், தலைவர்களுடைய கூற்றாக இருக்கிறது. அப்போ போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்பது அவர்களே ஒ- சொல்லுகிறார்கள். அப்போ அதை களையப்பட வேண்டியது, நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியது தேர்தல் கமிஷனுடைய வேலையாக இருக்கு. அதனால நாம் அனைவரும் ஒத்துழைப்போம்.
சார் திமுக கூட்டணி கட்சி சார்பில் நடைபெற்ற கூட்டத்துல பங்கேற்காத கட்சிகள் பயந்தா கோலிகள்னு ஆர் எஸ் பாரதி நேற்று சொன்னாரு.
நன்றி அண்ணா.
பங்கேற்றவர்கள் வீரர்கள்னு சொல்லியிருந்தாரு.
<laughs> இது வந்து ஏதோ தெருவில் போகிறவங்க சொல்கிற மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கிறது. அதாவது பல கட்சிகள் இது வந்து தேவை, நியாயம் என்று அவர்கள் நினைத்தார்கள். அதனால திமுக கூட்ட கூட்டத்துக்கு போகல. திமுக வந்து இதை அரசியல் பண்ண வேண்டும், ஊழல் குற்றச்சாட்டுகளிலிருந்து அவர்கள் மக்களை திசை திருப்ப வேண்டும் என்று நினைக்கிறார். அதனால மற்ற கட்சிகள் போகாம இருக்கு.
சார் வடகிழ வடகிழக்கு
நன்றி அண்ணா.
சனிக்கிழமை நைட்டு கோயில்.
பருவமழை காலம் இங்க மழை காலத்துல அரசு ஊழியர்கள் வந்து மக்களுக்கான சேவையில் ஈடுபடுற நேரத்துல இந்த சார் திருத்தத்தை அஹ், செயல்படுத்துறது அஹ், எளிதா இருக்குமான்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
அண்ணா இதெல்லாம் வந்து மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. செய்யணும்னு நினச்சா எல்லா வேலையும் செய்யலாம். மெஷினரிஸ் இருக்கிறது அரசாங்கம் இருக்கிறது பிஎல்ஏஸ் இருக்கிறார்கள் அரசியல் கட்சிகள் இருக்கிறார்கள். அனைவரும் இணைந்து செய்யணும்னா இது வந்து ஒரு அஹ், சிறப்பாக செய்ய வேண்டிய வேலை தான் நீங்கள் போலி வாக்காளர்களை பற்றி கவலைப்படுற அதே நேரத்தில் அதை களையெடுக்க வேண்டிய கவலையும் நமக்கு இருக்கிறது இல்ல. அதை களையெடுக்க வேண்டும் இல்ல. அப்போ தேர்தல் நியாயமாக நடக்க வேண்டும், தேர்தல் முறையாக நடக்க வேண்டும்னா அதில் முறையான வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும், கரெக்டான வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஒவ்வொருவருடைய எண்ணமாக இருக்கிறது. அப்போ போலி வாக்காளர்கள் எழுபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிறார்கள்னு சொன்னது யார்? நான் சொல்லல, நீங்க சொல்லல. சொன்னது ஆஹ், அந்த கூட்டணி கட்சியில் இருக்கிற திரு வைகோ அவர்கள். அவர் ஒரு சாதாரண ஆள் இல்ல, மிக மூத்த அரசியல்வாதி. தமிழ்நாட்டில் இருக்கிற இன்னைக்கு மிக மூத்த அரசியல்வாதியில் அவர் தான் ரொம்ப சீனியர் அரசியல்வாதி இருந்து கொண்டிருக்கிறார். அவரே சொல் அவரே சொல்றாரு இவ்வளவு போலி வாக்காளர் அப்போ அதையெல்லாம் நீக்குவதற்கு, களையிடுவதற்கு நடவடிக்கை எடுத்துதானே ஆக வேண்டும்.
சார், இதுல சார் சார்
சார் சிஏ
சொல்லல ஆனா குறுகிய காலத்துக்குள்ள இது நடப்பதற்கான
முக்கியமா
ஆனால் தேர்தல் நமக்கு இருக்கிறது நமக்கு தேர்தல் நெருங்கி கொண்டு இருக்கிறது தே ஒரு விஷயம் செய்யும் பொழுது தேர்தலுக்கு இப்போ வந்து அஹ், போலி வாக்காளர்கள் இருப்பார்கள் என்பதில் எல்லாருமே ஒத்துக்கிறாங்க.
சாத்தியமா?
அப்போ ஒத்துக்கிறாங்க போது தேர்தல் வந்து நமக்கு அஹ், ஏப்ரல் அல்லது மே மாதம் நமக்கு தேர்தல் அப்போ தேர்தலுக்கு முன்னாடி அதை களை எடுப்பீங்களா? தேர்தலுக்கு பிறகு போலி வாக்காளர்கள் எல்லாம் போட்டு அவர்கள்லாம் ஓட்டு போட்டு அப்போ திமுகவுக்காக ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்களா அவங்க? ஸோ திமுக வந்து அப்போ போலி வாக்காளர்களை வைத்து தான் இந்த தேர்தலை அஹ், அஹ், நடத்தணும்னு நினைக்கிறார்களா? இப்போ இதனால அஹ், திமுகவுடைய கூற்றுப்படியே நான் சொல்றேன், இது வந்து போலி வாக்காளர்களை அவர்களை எடுப்பதற்காக ஒத்துழைப்பு கொடுங்கள் என்பது என்னோட வேண்டுகோளாக இருக்குது திமுகவினருக்கு
சார் இதுல முக்கியமா
நீதிமன்றத்தை நாடா இருக்காங்க
நாங்கள் ஒன்று
சார் அடுத்த சார் அடுத்த சார்
சார் சார் குடி சார் குடியிருப்பு குடி குடி குடியிருப்பு சிஏ ஆக்டை மறைமுகமாக திணிக்கக்கூடிய முயற்சி தான் அப்படிங்கிறத திருமாவளவன் திருமாவளவன் சொல்லி
சார் அவங்க சார்
ஆனால் திருமாவளவன் அண்ணன் வந்து ஏதாவது இப்ப ஸ்டாலினுக்காக சப்பக்கட்டு கட்டணுன்றதுக்காக சொல்றாரு. சிஏக்கு இதுக்கு என்னென்ன சம்பந்தம்?
குடியிருப்பு திருத்த சட்டத்தை
அஹ், இல்ல அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு அரசியல்வாதியா நீங்களே அஹ், ஒரு பத்திரிகையாளர், ஒரு அரசியல்வாதி குடியுரிமை சட்டத்தையும் வாக்காளர் எஸ்ஐஆரையும் எப்படி ஒரு ஒப்பிட முடியும் சொல்லுங்க? குடியுரிமை சட்டம் வெளிநாடுகளிலிருந்து வந்து இங்க தங்கியிருந்தவர்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு சட்டம். வாக்காளர்கள் சீர்திருத்தம் என்பது, அதாவது சீர்திருத்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது இங்க இருக்கிற போலி வாக்காளர்களை நீக்குவது, இங்க இருக்கிற இறந்து போன வாக்காளர்களை நீக்குவது, அல்லது இரட்டை ஒரு சிலர் வந்து இங்கேயும் வாக்காளர் வச்சிருக்காங்க, கோயம்புத்தூர்ல வச்சிருக்கிறாங்க, சிலர் இங்கேயும் வச்சிருக்காங்க, திருநெல்வேலிலையும் வச்சிருக்கிறாங்க. ஸோ அவர்கள் இங்கேயும் வச்சிருக்கிறாங்க, குளத்தூர்ல ஒருத்தர் வச்சிருக்கிறாரு, இன்னொருத்தர் அஹ், தி- திருவாரூர்லயும் வச்சிருக்கிறாங்க. அப்படி வச்சிருக்கும் பொழுது அந்த அதுக்காக நான் அவர் சொல்லல அஹ், அந்த மாதிரி வாக்காளர்கள் வந்து இருக்கும்போது அந்த வாக்காளர்களை நீக்க வேண்டும் என்பது தான் நம்ம முறையான நம்ம தேர்தல் நேரத்தில் இருக்கும். தேர்தலுக்கு முன்னாடி ஒவ்வொரு இயக்கங்களிலும் கூட, ஒவ்வொரு சின்ன கூட்டுறவு சொசைட்டி தேர்தலில் கூட நீங்கள் அந்த கூட்டுறவு சொசைட்டியினுடைய தேர்தலுக்கு வாக்களிக்கின்ற தகுதி உள்ளவங்க யார் அங்கே இருக்காங்க என்பதை அந்த தேர்தலுக்கு முன்னாடி தான் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. அது ஒவ்வொரு தேர்தலையும் நடக்குது. இப்போ பாராளுமன்றத்தில் அல்லது வேற எங்கே கூட வாக்களி வாக்காளர் வாக்களிக்கக்கூடிய நபர்கள் த- அந்த தகுதியான வாக்காளர்கள் யார் என்பதை தேர்வு செய்யும்போது அந்த அந்த தேர்தல் நேரத்தில் அதை செ- சரி செய்து தான் வெளியிடுகிறார்கள் இது நடைமுறையான ஒன்று தான்.
சார் இப்ப அடுத்த குற்றச்சாட்டா நீ சார், நீங்க அடுத்த குற்றச்சாட்டா இப்ப அந்த நெல் கொள்முதல் சொல்லியிருந்தீங்க சார். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா கடந்த வருடத்தோட இந்த வாட்டி பதிமூணு மடங்கு நெல் அதிகமா விளைச்சல் அதிகமாயிருக்கு.
ம் ம்.
அதுக்கான குடோன்கள் இல்லைன்ற குற்றச்சாட்டுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஏன் எடுக்கலைன்னா செறிவூட்டப்பட்ட அரிசிக்கான பர்மிஷன் இன்னும் மத்திய அரசு கொடுக்கலன்னு அதை ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஃபார்ட்டிஃபைட் ரைஸ்
ஆனா விளைச்சல் ஒரு மூட்டை விளைஞ்ச இடத்துல பதிமூணு மூட்டை விளைஞ்சிருக்கு, முழுக்க பாதிக்கப்பட்டிருக்கு, குடோன்கள் இல்லாத பிரச்சனையா இருக்கு. இதை ஒரு காரணமா சொல்றாங்க.
என்ன
எப்படி இருந்தாலும் விவசாயிகள் முழுக்க பாதிக்கப்பட்டாங்க.
நெற்கள் வந்து முளைச்சி.
இங்க பாருங்க செறிவூட்டுறது என்பது தனி ப்ராசஸ்ங்க அது வந்து மில்லுகளில் செய்கிற வேலை ஆ, அதாவது மில்லுகளில் அரவை மில்லில் வந்து கலந்து
ஆ, அரிசி கலக்கிறது அந்த குடோன்ல இடம் இல்லைன்னு சொல்றதுக்கு இதை காரணமா சொல்லிருக்கு.
அது வந்து அப்போ திமுக ஒரே நிமிஷம் அண்ணா ஒரு நிமிஷம் நீங்க கேட்டீங்க நான்.
ஆனா ஆகஸ்ட் மாசமே கொடுக்கப்பட்டதாகவும் சொல்றாங்க.
பதில் சொல்லணும். அதாவது விளைச்சல் அதிகம் வரும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா விவசாயத்துறை வந்து இந்த வருஷம் இந்த வருஷம் முழுவதுமே மழை பெஞ்சிருக்கிறது. எல்லா இடத்துலையும் எவ்வளோ வள விளைச்சல் வரும் என்பது எதிர்பார்க்கப்படுகின்றது அந்த துறையினுடைய வேலை. குடோன்களை வந்து அதிகமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வர வேண்டியது யார்? அவங்க தான் கொண்டு வந்திருக்கணும். அதை செய்ய தவறியது யார்? திமுக அரசாங்கம். அதை செஞ்சிருக்க வேண்டும், அதை செய்யலை. அல்லது விவசாயிகள் இடத்துல இருந்து வாங்கி ஒரு அஹ், குடோன் என்பது ஒரு டெம்பரரியாக கூட நீங்கள் வச்சிருக்கலாம் இல்லை டெம்பரரி செட்ஸ் விவசாயிகளிலிருந்து வாங்க ஒரு டெம்பரரி ஒரு ஏதாவது ஒரு அஹ், இடத்துல அதை பாதுகாப்பான இடத்துல வைக்கிறதுக்கான வழிகளை தேடி இருக்க வேண்டும். அதாவது குடோன் இல்லை என்பது சொல்லுவது ஒரு கோழைத்தனமான ஒரு தான். அதாவது விவசாயிகளிலிருந்து வாங்கணுன்ற எண்ணம், அதை வாங்கி எங்கேயாவது வைக்கணும்னா அதுக்கான அஹ், வைக்கிறதுக்கான பல ஏற்பாடுகள் இருக்கிறது. எங்கே வேணாலும் பாதுகாப்பாக வைக்கலாம்.
இப்போ அந்த துறையிலையும் நீங்க நூத்தி அறுபது கோடி ஊழலுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா சார்? இப்போ இந்த நெல் கொள்முதல்ல நடந்திருக்குன்னு
நடந்திருக்கிறதாக ம- சொல்றாங்க விவசாயிகள் தரப்புல சொல்றாங்க.
ஒவ்வொரு மூட்டை சார் ஒவ்வொரு மூட்டைக்கும் விவசாயிகளிடமிருந்து நாற்பது ரூபா வந்துட்டு அன்அபிஷியலா வாங்குறதாவும் ஒரு குற்றச்சாட்டு.
திமுக அரசாங்கத்தில் இதெல்லாம் வாங்கலைன்னா தான் அது பெரிய ஆச்சரியமான விஷயம்.
சார், அதுல அந்த டெண்டர் அந்த குடோன் கட்டுறாங்களே
திமுக அந்த அளவுக்கு ஊழல்ல ஊறி போயிருக்கிறாங்க.
சார் அதுல சார்
ஊழல்னாலே திமுக, திமுகனாலே ஊழல், திமுகனுடைய அர்த்தமே ஊழல் தான்.
சார், அந்த நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கான காரணம் என்ன சொல்றாங்கன்னா சார், சென்டருக்கான இடத்த வந்து அந்த நாற்பத்தஞ்சு ரூபாய் வாங்குற சென்டரிங் ஆட்கள் தான் நிலத்தையே வாங்கி அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றாங்க சார். ஆனா அந்த இடத்த வாங்குறது கூட அங்க வேலை பார்க்குற அஹ், பணி சுமை பணி சுமை தூக்குறவங்க தான் வாங்குறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஊர்ல இருக்கக்கூடியவங்க அந்த இடத்த தானமா கொடுத்தா அது அரசாங்கம் வந்து பத்திரப்பதிவு பண்ணி கொடுக்குன்றாங்க. அந்த வாங்குறதுக்கான அந்த இடத்த வாங்குறதே அங்க பணி செய்யறவங்க தான் சார், சென்டரிங்ல இருக்கிறது. அரசு எங்க நிலம் இடம் ஒதுக்குறது இல்ல. இதுதான் பெரிய குற்றச்சாட்டா இருக்கு.
அதுதாங்க, அது பண்ண வேண்டியது யாரு? அந்த அரச- அரசாங்கம் தானே அது முறையாக பண்ண வேண்டி என்ன இடம் எவ்வளவு ப்ரொக்யூர் பண்ண போகிறோம் அந்த ப்ரொக்யூர் பண்ணுற அரிசி அஹ், நெல்லை வந்து வைக்கிறதுக்கான வசதி இதெல்லாம் முன்கூட்டியே திட்டமிட வேண்டியது அந்த துறை அந்த துறையினுடைய வேலை அதை துறையினுடைய அமைச்சருடைய பொறுப்பு அது.
அரசாங்கம் தான்.
பாஜக
நன்றி நன்றி அண்ணா நன்றி அண்ணா நன்றி அண்ணா நன்றி அண்ணா நன்றி அண்ணா.
அதிமுக பகுதியில பொதுமக்களை வெட்டிட்டாங்க.
நல்லா இருக்கீங்களா?